கர்நாடகாவில் நிலத்தடி நீர் ஆதாரத்தை கண்டறிய காளை மாடு ஒன்றை விவசாயிகள் பயன்படுத்தி வருவது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாம்ராஜ்நகர் மாவட்டம் ஹனூர் சுற்று வட்டாரங்களில் போதிய மழைப்பொழிவு இல்லாததால் விவசாயத்திற்கும் கால்நடைகளுக்கும் போதுமான தண்ணீர் கிடைக்காத சூழல் நிலவுகிறது. ஆழ்துளை கிணறுகளை தோண்டியும் தண்ணீர் கிடைப்பதில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிக்மகளூரில் காளை மாடு ஒன்று நிலத்தடி நீரோட்டத்தை துல்லியமாக கண்டறிவதாக சமூக வலைதளத்தில் பரவிய செய்தி அறிந்த உள்ளூர்வாசிகள் முன்னூறு கிலோமீட்டர் பயணம் செய்து காளை மாட்டை அழைத்து வந்துள்ளனர். சரண்யா என்ற அந்த காளைக்கு பூஜை செய்து மாலை அணிவித்து கட்டவிழ்த்து விடப்பட்டதும் மோப்பம் பிடித்தவாறே செல்லும் காளை குறிப்பிட்ட சில இடங்களில் சிறுநீர் கடிக்கிறது. அந்த இடத்தில் ஆழ்துளை கிணறுகள் தோண்டிய போது தண்ணீர் ஊற்றி எடுத்துள்ளது. மோப்ப சக்தி மூலம் நிலத்தடி நீரோட்டம் கண்டறியும் காளை மாட்டை மக்கள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர்.
தோட்டத்து பகுதியில் விட்டுட்டா அது மண் வாசனை வாசனை பிடிச்சிட்டு போய் அந்த எந்த- எந்த இடத்துல சிறுநீர் சிறுநீர் தெறிக்குதோ அந்த இடத்துல அஹ், பூஜை செய்து போர் போடுறாங்க. முந்நூறுல இருந்து நானூறு அடிக்குள்ளேயே அஹ், இரண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி.